அண்ணே விரைவுபடுத்துங்க.
ஆ டாடா வெளியே போட்டுப்பா. டாடா வெளியே போய்க்கிறட்டோம். ஆ டைம் ஸ்டார்ட் now. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு மாரியம்மாள் நினைவாக நேதாஜி காளை. அந்த காளையை பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக சமத்துவ சமத்துவ தலைவர் கு காளிதாஸ் அவர்களது காலை. அந்த காலை எடுப்பதற்கு கல்லல் நகர் வி எம் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். அருமையான மாலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக கண்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக மிக துடிப்புடன் வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு மாரியம்மாள் நினைவாக நேதாஜி அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு வெல்வதற்கு சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வாழ ஒரு ஆள சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஒற்றை காளையா, வாழ் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு மாரியம்மாள் நினைவாக நேதாஜி காளை.
பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காளையும் சிறப்பான காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு
பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்றார்.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு மாரியம்மாள் நினைவாக நேதாஜி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு மாரியம்மாள் நினைவாக நேதாஜி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
பரிசு தொகை வெல்வதற்கு திண்டுக்கல் மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டமா? அடுத்த மாட வாடிவாசல் கொண்டாந்துருங்க.
சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடா சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருநிற நாயகனா ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை. பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிவகங்கை மாவட்டம் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் மாரியம்மாள் நினைவாக நேதாஜி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லல் வி எம் கே நண்பர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். கல்லல் வி எம் கே நண்பர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
நல்ல ஜோர கைதட்டுகள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாடு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
நல்ல ஜோர கைதட்டுகள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க ஒன்பது காலை வாழ்ல ஒரு ஆளு.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவூசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை.
இதற்கு அடுத்தபடியாக சமத்துவ தலைவர் கு காளிதாஸ் அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை எடுப்பதற்கு கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கெல்லாம் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்து பரிசுகளை வாரி வழங்குகின்ற அத்துணை வள்ளல் பெருமக்களுக்கும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காலை முதல் மாலை வரை ஒளி அன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பில்லா ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கும் காலை முதல் மாலை வரை நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் PK Media உரிமையாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கும் அவருடன் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற சாச்சா கார்த்திக் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை பதினேழாவது சுற்றிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு மாரியம்மாள் நினைவாக நேதாஜி காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களாம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக சமத்துவ தலைவர் கு காளிதாஸ் அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. மாட்டுக்காரங்க கீழே உட்காந்துருங்க.
மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலை மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற P R V groups Pratap Pillaiyappathevar அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி ராஜவர்மன் அவர்களுக்கும் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு நல்கிட்ட அருமைக்குரிய அன்பு சகோதரன் மணிகண்டன் அவர்களுக்கும் வி எஸ் பி வினோத் அவர்களுக்கும் கிரி அவர்களுக்கும் மற்றும் அவர்களுக்கு உறுதுணையாக பயன்பெற்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டை மீட்டு தந்த அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து பொதுமக்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி அன்று பார்த்த அதே முகம் ஆசான் என்கின்ற புன்முகம் ஈன்றவரை அதே இடம் ஈசன். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம்.